திங்கட்கிழமை மாலை 5 மணி அளவில் எஸ்ஐஆருக்கு எதிராக மே 17 இயக்கத்தின் சார்பில் தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டனர். மே 17 இயக்கம் ஒருங்கிணைக்கும் எஸ்ஐஆர் வாக்குரிமையை பாதுகாத்திடுவோம் என தமிழர்களை வஞ்சிக்கும் தேர்தல் ஆணைய அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் என்ற தலைப்பில் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரிலிருந்து தலைமைச் செயலகத்தை நோக்கி முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இம்முற்றுகை போராட்டத்தில் மஜக கட்சியின் தலைவர் தமிமுன் அன்சாரி, பல்வேறு கழகங்களை சார்ந்தவர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அனுமதியின்றி போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரும் கைது செய்யப்பட்டனர். இந்திய தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துள்ள வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் மூலம் வாக்குரிமை பறிபோகும் அபாயம் இருப்பதாகவும், இது நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை உருவாக்கி இருப்பதாகவும், தேர்தல் ஆணையத்தின் இந்த செயல்பாட்டை கண்டித்து பல்வேறு அமைப்பினரும் நாடு முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும், இதன் ஒரு பகுதியாக வாக்குரிமையை பாதுகாத்திட வேண்டும் எனவும், தமிழ்நாட்டையும் தமிழர்களை வஞ்சிக்கும் தேர்தல் ஆணையத்தையும் கண்டித்து மே 17 இயக்க ஒருங்கிணைப்பில் பல்வேறு அரசியல் அமைப்புகள் கண்டன போராட்டத்தில் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து தலைமை செயலகத்தில் உள்ள தேர்தல் ஆணையத்தை முற்றுகையிடவும் உள்ளனர். முற்றுகைக்கு முன்பு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தமிமுன் அன்சாரி, நன்கு படித்தவர்கள் கூட இந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்ய முடியாத வகையில் இருப்பதாக முதலமைச்சர் தெரிவித்த கருத்து முழுவதும் உண்மை எனவும், இது பாமரருக்கு பாதிப்பு என்பது இல்லை எனவும், ஒட்டுமொத்த நாட்டுக்கான பாதிப்பு என்பதை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் எனவும், இவ்விவகாரத்தில் திமுகவின் செயல் என்பது இந்தியாவிற்கே முதன்மையானதாகவும், சட்ட போராட்டம் மற்றும் மக்கள் போராட்டம் என்றும் நடத்துவோம் என அவர் தெரிவித்தார்.